வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு திட்டம் பத்தின அரசு அறிக்கை வெளியாகியிருக்கு. தமிழ்நாடு அரசோட இந்த மிகப்பெரிய திட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டது, இது எந்த அளவுக்கு வெற்றிகரமா அமைஞ்சதுங்கிறத பத்தி தான் நாம இப்போ முழுமையா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
தொண்ணூத்தி ஏழு சதவீதம். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். இந்த திட்டத்தோட வெற்றி விகிதம் இதுதான். தகுதியான குடும்பங்கள்ல கிட்டத்தட்ட எல்லாருமே, அதாவது நூறுல தொண்ணூத்தி ஏழு பேர் பொங்கல் பரிசு தொகுப்ப வாங்கிட்டதா அறிக்கை சொல்லுது. இது எவ்ளோ பெரிய சாதனைன்னு பாருங்க.
சரி, நாம இன்னைக்கு என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பாத்தரலாம். முதல்ல இந்த திட்டம்னா என்னன்னு ஒரு பார்வை. அப்புறம் அந்த பரிசு பையில என்னெல்லாம் இருந்துச்சு, இது எப்படி இவ்ளோ வேகமா செயல்படுத்தப்பட்டது, இதோட புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது, கடைசியா பரிசு வாங்காதவங்க அடுத்து என்ன பண்ணணும்னு எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம்.
வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த பொங்கல் பரிசு திட்டம் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, இதோட நோக்கம் என்ன, இது எவ்வளவு பெரிய ஒரு முன்னெடுப்புங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு பரிசு கிடையாதுங்க, இது ஒரு பெரிய மக்கள் நல இயக்கம்.
இந்த நம்பரை பாருங்களேன், ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்து எழுநூத்தி பத்து. கிட்டத்தட்ட ரெண்டேகால் கோடி குடும்பங்களுக்கு இந்த திட்டம் போய் சேரணுங்கிறது தான் இலக்கு. இதுல அரிசி ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க, இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள்ல இருக்கிறவங்கன்னு எல்லாருமே அடங்குவாங்க.
சரி, இப்போ நாம எல்லாருமே ரொம்ப ஆவலா இருந்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். அந்த பரிசு பையில அப்படி என்னதான் இருந்துச்சுன்னு பார்க்கலாமா?
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பொங்கல் கொண்டாட்டத்துக்கு தேவையான ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு, அதோட வேட்டி சேலைன்னு ஒரு முழுமையான பண்டிகை தொகுப்பாவே கொடுத்திருக்காங்க.
பொருட்கள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த திட்டத்தோட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சமா பார்க்கப்படுது. நிறைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு இது நேரடி உதவியா இருந்திருக்கும். அடுத்து, இவ்ளோ பெரிய ஒரு திட்டத்தை இவ்ளோ குறுகிய காலத்துக்குள்ள எப்படி இவ்ளோ நேர்த்தியா செஞ்சு முடிச்சாங்க, அதோட கால வரிசையை இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, ஜனவரி நாலாம் தேதி தான் முதலமைச்சர் அறிவிக்கிறார். அதுக்கு அடுத்த சில நாட்கள்லயே வீடு வீடா டோக்கன் போய் சேர்ந்திருக்கு. ஜனவரி எட்டாம் தேதி பரிசு விநியோகம் ஆரம்பமாகி ஜனவரி பதினாலாம் தேதியோட முடிவடைஞ்சிருக்கு. எவ்ளோ வேகமான ஒரு செயல்பாடு பாத்தீங்களா?
இப்போ இந்த மாநிலம் தழுவிய முயற்சியோட முடிவுகளையும் அதை படைச்சிருக்கிற சில அசர வைக்கிற புள்ளி விவரங்களையும் நாம பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட ரெண்டேகால் கோடி குடும்பங்கள்ல ரெண்டு புள்ளி ஒரு ஐந்து கோடி குடும்பங்கள் இந்த பரிசு தொகுப்பை வாங்கியிருக்காங்க. இவ்ளோ பெரிய எண்ணிக்கையிலான மக்கள் இந்த திட்டத்துல பயனடைஞ்சிருக்காங்க. ஆறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து நான்கு கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய தொகை இந்த திட்டத்துக்காக நேரடியா மக்கள் கைகளுக்கு போய் சேர்ந்திருக்கு. இந்த வரைபடம் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா காட்டுது. தொண்ணூத்தேழு சதவீத மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இன்னும் ஒரு மூணு சதவீத மக்களுக்கு தான் போய் சேர வேண்டியிருக்கு. மொத்தத்துல இது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற திட்டம்னே சொல்லலாம்.
சரி, இப்போ ரொம்பவும் முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். பரிசு வாங்க தவறிய அந்த மூணு சதவீத மக்கள் அடுத்து என்ன செய்யணும்? அவங்க நிலைமை என்ன?
ஒருவேளை நீங்க இன்னும் இந்த பொங்கல் பரிசை வாங்கலனா உங்க மனசுல இந்த ஒரு கேள்விதான் இப்போ இருக்கும். நான் அடுத்து என்ன செய்யணும்? வாங்க, அதுக்கான பதில் என்னன்னு பார்க்கலாம்.
அறிக்கையின்படி பொங்கல் பரிசு தொகுப்ப வாங்காதவங்க தங்களோட டோக்கனை எடுத்துட்டு போய் ரேஷன் கடைகள்ல கொடுத்து வாங்கிக்கலாம்னு சொல்லப்படுது.
ஆனா இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இது சம்பந்தமா இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படல. அதனால அரசு தரப்பிலிருந்து முறையான அறிவிப்பு வர வரைக்கும் நாம கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கு.
இந்த திட்டம் இப்போதைக்கு தொண்ணூத்தி ஏழு சதவீத வெற்றியை அடைஞ்சிருக்கு. இதுவே ஒரு பெரிய சாதனை தான். ஆனா அந்த மிச்சம் இருக்கிற மூணு சதவீத மக்களையும் இந்த திட்டம் சென்றடையுமா? இந்த மாபெரும் திட்டம் நூறு சதவீத முழுமையான வெற்றியை எட்டுமா? பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.